Tamil சினிமாவோட இளம் இசையமைப்பாளரான அனிருத்துக்கு இந்த வருஷம் திருமணம் நடக்க இருக்கதா தகவல் வெளியா இருக்குது. நடிகர் ரஜினிகாந்தின் உறவினரான அனிருத் த்ரீ படம் மூலமா இசையமைப்பாளரா அறிமுகமானாங்க. அந்த படத்துல இடம்பெற்ற கொலைவெறி பாடல் உலகம் முழுக்க பிரபலமாச்சு. இதனால குறுகிய காலத்திலேயே விஜய், அஜித் உள்ளிட்ட முன்னணி ஹீரோஸோட படங்களுக்கு இசையமைக்கும் அளவுக்கு உயர்ந்தாங்க. இதுக்கிடையில ஹீரோயின்ஸ் கூட நெருக்கம், பார்ட்டி, பி பாடல் சர்ச்சைன்னு பலவற்றில சிக்கினாலும் இப்போ ரீசெண்டா அஜித்தோட விவேகம், சிவகார்த்திகேயனோட வேலைக்காரன் போன்ற படங்களுக்கு இசையமைச்சிட்டு வராங்க. அனிருத் ஆண்ட்ரியா லவ் பண்றதா சில கிசுகிசுகள் வந்துச்சு. இது எல்லாத்துக்கும் புல் ஸ்டாப் வைக்கும் விதமா அனிருத்துக்கு திருமணம் செஞ்சு வைக்க போறதா அவருடைய பெற்றோர் முடிவு செஞ்சிருக்காங்களாம். லேட்டஸ்ட் அப்டேட்ஸ் என்னன்னா, பிரபல நகைக்கடை அதிபர் ஒருத்தரோட மகளை அனிருத்துக்கு திருமணம் செஞ்சு வைக்க பேசி முடிவு செஞ்சிருக்கதா அதிகாரப்பூர்வமற்ற தகவல்கள் வெளிவந்திருக்கு. இந்த வருஷம் இறுதிக்குள்ள திருமணம் நடக்க இருக்கிறதாவும் தனக்கு வரப்போற மருமகன் அனிருத்துக்காக அந்த நகைக்கடை அதிபர் ஒரு பெரிய ஸ்டுடியோ ஒண்ணு அமைச்சு கொடுத்திருக்கதாவும் தகவல் வெளியாயிருக்குது. சீக்கிரமே இது பத்தின அபிஷியல் நியூஸும் வெளிவரும்னு நம்ம எதிர்பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, வீடியோ பத்தின கமெண்ட்ஸை போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற சினிமா தகவல் தெரிஞ்சுக்க எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.